ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் என்னம்மா Sandra இன்னும் கொஞ்சம் விட்டா வெளியே போயிருவீங்க போல தெரியுதே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நடு இரவில் Sandra வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது சம்மந்தமாக ஒரு இது நடந்திருக்கு. அப்புறம் Kamrudin என்ன இவ்வளோ நல்லவரா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்புறம் பார்வதியும் கம்ருதீனும் வைல்டு கார்டோடைய கேமை தர்சாக்கிட்டாங்க. அமித்துக்கு அவங்க மேலே வச்சிருக்க அந்த நம்பிக்கையையும் வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த மூணு மெயினான டாபிக் தான் நேற்று லைவ்ல நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் வந்து மறந்துடாமல் பண்ணிடுங்க. ஸோ Sandra வந்து Prajean கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விடை விடு விடை விடு மனமே, நான் கிளம்புறேன் மனமே அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. அதாவது சாண்ட்ராவுடைய கேம் வந்து ஈவிலாக இருக்குது, வில்லி கேம் ஆடிட்டு இருக்காங்க, சரியா, எனக்கு பயமாக இருக்குது, என் பிள்ளைங்க வந்து இப்படி பார்ப்பாங்க, ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நான் வந்து கிளம்புறேன், நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்றாங்க. தப்பு பண்ணலையா, உலக நடிப்புடா சாமே அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னென்ன பேச்சு பாருங்களேன் Sandra. பாப்பா இதுக்கு பயமாக இருக்குது, தப்பு பண்ணல, எனக்கு வந்து நெகட்டிவாக இல்லை பாசிட்டிவாக வந்து நான் மாற்றணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, நெகட்டிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம Prajean வந்து ஆரி என்கிட்ட வந்து அதான் சொல்கிறாப்புல, எதிர்த்து நீ வந்து விளையாடுன்றாரு, எப்படி முடியும் பொண்டாட்டி எதிர்த்து விளையாடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கேமே அவங்க புரியாமல் இருக்காங்க. பொண்டாட்டி எதிர்த்து விளையாடு அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பொண்டாட்டிங்கிறது வெளியே, இந்த இதில் அவங்க ஒரு கண்டஸ்டன்ட், அவங்களுடைய தவறை சுட்டி காட்டி இப்போ வந்து எப்படி விக்ரம் கிட்ட நீ எதிர்த்து விளையாடுறியோ அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் விளையாடுன்னு சொல்லி ஆரி சொன்னாரா, அதுதான் பாயிண்ட். அதுக்காக பொண்டாட்டிட்ட போய் கடிச்சு வை, அவளை வந்து ஹேட் பண்ணு, சண்டை போட்டு டைவர்ஸ் பண்ணுன்னு சொல்லலை. இந்த கேமில் நீ பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு அவளை எப்படி நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணுற அந்த மாதிரி பண்ணுன்னு தான் சொன்னாங்க. சரியா? அதை வந்து Prajean வந்து புரிஞ்சிக்க முடியாமல் யாரா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? இதில் சாண்ட்ராவுடைய நடிப்பு அப்படிங்கிறது வந்து எப்பா வேற லெவலில் இருக்குது. அவங்க பசங்க பார்ப்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுதான் நீங்கள் வார்த்தை விடுறீங்க, வார்த்தை எவ்வளோ கேவலமாக விடுறீங்கிறது தெரியும். அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல கூட விக்ரம் வந்து பாடின பாட்டு, நீ என்ன பெரிய ஹீரோவா அந்த மாதிரிலாம் பாடுறான். அப்போ கூட ட்ரிகர் ஆகாமல் வந்து பார்த்தீங்கன்னா Prajean அவங்க அமைதியாக இருக்கும்போது செருப்பை நான் கழட்டிட்டு வரேன்றீங்க. ஸோ அதெல்லாம் என்ன? விக்ரமுக்கு அவன் கொடுக்கும் மார்க்கிங் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அவன் எங்கேயும் வல்கரா பாடல, நீ என்ன ஹீரோவா பெரிய ஹீரோவா அப்படின்ற மாதிரி தான் பாடுறான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பேசி முடிச்சுட்டு நைட்டு வந்து தூங்கும்போது மலையாளத்தில் வந்து Sandra கிட்ட வந்து ஏதோ பேசுகிறாப்புல, பிக் பாஸ் வந்து எச்சரிக்கிறாரு. உடனே Sandra வந்து ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து வெளியேறுவாங்க Sandra அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ரொம்ப வந்து உடஞ்சிட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு நல்லது இல்லை, ஏன்னா அவங்களால இந்த கேம் ஆட முடியாதுங்கிறது தான் எனக்கு தோணுது. ரொம்ப பொட்டன்ஷியலி அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங் நினச்சிட்டு இருக்காங்க, நான் தான் பெரிய இது, நான் வந்து உடைக்க வந்திருக்கேன்ட்டு. ஆனால் அவங்க வந்து இந்த கேமில் ஒன்றும் நடக்க முடியாது, அவங்க முன்னேறி போக முடியாதுன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் கம்ருதீனுடைய நல்ல மனசு, Prajean கிட்ட பேசும்போது திவ்யா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, ஏன்னா அவங்க வந்து எனக்கு தெரியும், அவங்க சில சீரியல் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கிறது தெரியணுன்னே எனக்கும் ஓகேடா புரியுது. பட் எனக்கு ஒரு ஆறுதலாக அவங்க தான் இருந்தாங்க. நீங்கள் சிஸ்டர் சிஸ்டர்லாம் பேசாதீங்கண்ணா, நீங்கள் ஜஸ்ட் வந்து கேமை பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்லைடா சாண்ட்ராக்கு எமோஷ்னலாக அவள் தான் இது பண்ணுறான்னொடனே அவள் ரொம்ப எமோஷ்னலான டைப்பு. இப்போ நான் போனப்போ நீ பார்த்துருப்பல, நான் வெளியே வரப்போ யாருமே எனக்கு இல்லை, எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு, அவளும் அப்படி தான்டா ரொம்ப ஒரு மாதிரி டைப் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே Sandra இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். ஸோ நம்ம பார்வதி கிட்ட பேசும்போது Kamrudin சொல்லுவார், இந்த மாதிரி திவ்யாவுக்கும் சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் இந்த வாரம் மட்டும்தான் நான் கொடுக்க போகிறேன் ஒரு ஹிண்ட் மாதிரி, அதை வச்சு அவங்க வந்தால் உண்டு, இல்லாட்டி அவங்க கேம் ஸ்பாயில் ஆகுது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்வதி திவ்யாவை நான் எதிர்க்கலை, ஏன்னா திவ்யாவை எதிர்க்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு, ரொம்ப சவுண்டாக இருக்கும், ஏன்னா சவுண்டு கிட்ட மேட்ச் ஆகலை, ஸோ அவகிட்ட அணைச்சிட்டேன், அதனால் அவளும் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பேசி ஆரம்பிச்சிட்டா. ஸோ அது என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. ஓகே, அது மட்டும் இல்லாமல் அவளுக்குலாம் கேம் ஆட தெரியாது திவ்யாவுக்கெல்லாம். சாண்ட்ராவும் இப்படி இருக்காங்க, ஒரு மாதிரி பாஸ்த்துக்கு இது பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, இது வந்து ரியாலிட்டி ஷோ அப்படின்ற மாதிரி நம்ம Kamrudin சொல்கிறாங்க. ஆமாம், இவங்க யாருக்குமே வைல்டு கார்டு யாருக்குமே கேம் ஆட தெரில அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அமித் கொஞ்சம் நல்லா சமைச்சார். சமைக்கிறதுல என்னன்னா, எனக்கும் அமித் வந்து ரொம்ப செட் ஆகிட்டாருப்பா, திவாகரைஸ்ட் வெர்ஷனாக வந்து இப்போது அமித் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஆஹா அடுத்த பாயாசமா பார்வதி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் புட்டு புட்டு வைக்கிறாங்க அந்த கேம்ஸை பற்றி. ஓகேங்களா, அதாவது இவங்க எப்படி ஆடுறாங்க, வைல்டு கார்டுடைய கேம் வந்து ஸ்பாயில் ஆகிடுச்சு, நம்மளை அடிக்கணும்னு வந்துட்டு அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, அப்புறம் நம்ம இனிமேல் இண்டிவிஜுவலாக ஆடலாம் அப்படின்ற மாதிரியான சில பல முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் கன்ஃபெஷன் ரூமுக்கு எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. போயிட்டு அங்கே பிக் பாஸ்ட்ட பேசினோடனே ஓரளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா, ஸோ இப்போ எப்படி மாறப்போகுது இந்த கேம்? வைல்டு கார்டு கொஞ்சம் வீக்காக ஆகிறாங்க, திவ்யாவை பற்றி இவங்களே அவங்ககிட்ட பேசி கொஞ்சம் இது பண்ணுறாங்க. பார்வதி வேறு வைல்டு கார்டுலேருந்து விலகிட்டாங்க. இப்போது எல்லாரு கூடயும் வந்து இது பண்ணுறாங்க, இண்டிவிஜுவல் ஆட போகிறோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க, எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகிறாங்க. ஸோ இந்த இதுவும் வந்துருச்சு, பார்வதியை மாற வேண்டிய டைம் வந்துருச்சுன்ட்டு. ஸோ பார்வதி இறங்கி ருத்ரதாண்டம் ஆட போகிறாங்க. அப்போ Kamrudin அவங்களுக்கு வேணும். ஸோ Kamrudin கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கேம் ஆட வராரு, நீயும் வந்து இண்டிவிஜுவல் ஆடுன்னு சொல்லி பார்வதி சொல்லிட்டாங்க. So wild card wise Anbu gang wise Paru Kamrudin இந்த மாதிரி கேம் போக போதா? நடுவில் விக்ரம் இப்போ என்ன அப்படிங்கிறது தெரில. ஏன்னா திவ்யாவை Sandra அடிச்சு தான் விக்ரம் ஃபேமஸ் ஆனால், பார்வதி அடிச்சானா விக்ரம் என்ன பண்ணுவான்னு தெரில. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.